இன்றைய உணவு. நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார் இயேசு. மார்க் நற்செய்தி அதிகாரம் இரண்டு அருள்வாக்கு பதினேழு. அன்பிற்குரியவர்களே, தேவாலயம் வந்தடைந்த ஒருவன் ஆலயத்தின் வெளியே நின்றவாறு கரங்களை வான் நோக்கி உயர்த்தியவனாய், சுவாமி, சேற்றில் நடந்து வந்த என்னை பத்திரமாக கூட்டி வந்தீர். கோவிலின் உள்ளே நுழைந்திட நான் தகுதியற்றவனாய் இருக்கின்றேன், என்னை மன்னியும் என்றவாறே மன்றாடினான். தனது அருகில் தன்னை கடந்து வெண்ணாடை அணிந்து தோளில் தூய்மையான மேற்துண்டு ஒன்றை போட்டிருந்தவராய் சென்றவரை பார்த்தான். அவரும் இவனை திரும்பி பார்த்தவராய் ஆலயத்தின் உள்ளே செல் என்றார். ஐயா, நான் உள்ளே செல்ல தகுதியற்றவன், நான் பாவி என்றான். உனது மனம் எப்பொழுது ஆலயம் நோக்கி செல்ல வேண்டும் என நினைத்ததோ அப்பொழுதே நீ மனமாற்றம் பெற்றுவிட்டாய். பாவி என்று உன்னையே நீ இறைவனிடம் ஒப்பு கொடுத்ததாலேயே அப்பொழுதே மன்னிப்பும் பெற்றுவிட்டாய், உள்ளே செல் என்றார். வந்தவர் வேறு வழியாக சென்றிட மனமாற்றம் பெற்றவனாய் தேவாலயத்தினுள் நுழைந்தான். பக்தனாய் பல மணித்துளிகள் மன்றாடி ஜெபித்தான். கண் திறந்து இவன் பார்க்கையில் பீடத்தின் படியில் ஆலயத்தின் வெளியே தான் சந்தித்த பெரியவர் போட்டிருந்த மேற்துண்டு கிடந்திட கண்டவனாய் ஓடிச் சென்று அதனை எடுத்திட குனிந்தான். வேறு ஒருவரின் கை அதனை பற்றி கொண்டிட அவரோ, இது கோவிலுக்கு சொந்தமானது, உனக்கு வேண்டுமானால் கோவிலுக்கு காணிக்கையாக வந்த பொருட்களை ஏலம் விடும் நாளில் நீயும் வந்து பெற்றுக்கொள் என்றார். பக்தனும் சென்றான். அதிக விலைக்கு பெரும் பணக்காரர் ஒருவர் அதனை பெருந்தொகை கொடுத்து பெற்றுக்கொண்டார். தன்னை மன்னித்து ஏற்றுக்கொண்ட ஆண்டவர் அவர் பணியை செய்திட வேற்றிடம் பயணப்பட்டு விட்டார் என நினைத்தவனாய் வீடு திரும்பினான் பக்தன். பாவம் நம்மிடம் இல்லை என்போம் என்றால் நம்மையே நாம் ஏமாற்றிக் கொள்வோம். உண்மையும் நம்மிடம் இராது. மாறாக நம் பாவங்களை நாம் ஒப்புக்கொள்வோம் என்றால் கடவுள் நம் பாவங்களை மன்னித்து குற்றம் அனைத்தில் இருந்தும் நம்மை தூய்மைப்படுத்துவார். ஒன்று யோவான் அதிகாரம் ஒன்று அருள்வாக்குகள் எட்டு ஒன்பது. இன்றைய நாள் இறையருளால் குற்றம் மன்னித்து நம்மை தூய்மைப்படுத்துவார் நம் ஆண்டவர் என்ற நம்பிக்கையில் பயணப்படும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.